இதோ இன்னைக்கு வந்தா நான் இருக்கிற செய்யார்ல ராம்தேவ் ஹோம் அப்ளையன்ஸ் கடையில். அது கடையில் உங்களுக்கு நிறைய ஐட்டம் பெஸ்ட் ரேட்ல கிடைக்கும். வீட்டு யூஸ்க்கு என்னென்ன ஐட்டம் தேவைப்படுது, அது வந்து உங்களுக்கு பெஸ்ட் ரேட் இங்கே தான் கிடைக்கும். எல்லா ஐட்டம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து எல்லாம் சின்ன சின்ன ஐட்டம் தான். Dosa tawa, bulb item, iron box item, சுவிட்ச் பாக்ஸ் ஐட்டம், எல்லா ஐட்டம் இங்கே தான் இருக்குது. வேற இண்டக்ஷன் இருக்கு, அயர்ன் பாக்ஸ் இருக்கு, பக்கெட் ஹீட்டர் இருக்கு, மிக்ஸி ஜார் இருக்கு, ஜூஸர் ஜார் இருக்கும், வேற கேஸ்கெட் இருக்கும், மிக்ஸி ஸ்பேர் இருக்கும், ஃபேன் ஐட்டம் ஸ்பேர் இருக்கும். வேற நம்ம ஓனர் பின்னாடி உக்காந்துருக்க, அவர்கிட்ட போய் பேசலாம் வாங்க. ஹலோ ஓனர், இதெல்லாம் ஐட்டம்க்கு நீங்க குவாலிட்டி சொல்லுங்க. அது வந்து கேஸ் ஸ்டவ் இருக்கு, அது பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ். அது பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ்னா ரேட் வரும் கஸ்டமருக்கு?
பட்டர்ஃப்ளைன்னு நீங்கள் எம்ஆர்பி பாருங்கள். அந்த எம்ஆர்பிலேருந்து 40% டிஸ்கவுண்ட் கொடுப்போம். பட்டர்ஃப்ளை க்ரீன் ஷேப்பு கிளாஸில் சூர்யா கேஸ் ஸ்டவ்னு ஒரே ஒரு 1250 ரூபாயில் கிடைக்கும். Two burner gas stove.
இது சூர்யா, சூர்யா தான்.
எல்லா ஹோம் அப்ளையன்ஸ் ஐட்டம், எல்லா ஐட்டம் ஹோம் அப்ளையன்ஸ் ஐட்டம் இங்கே கிடைக்கும். ஹோல்சேல் ரேட்டு கிடைக்கும். எனக்கு பிஸ்னஸ் ரூல்ஸ்க்காக நான் ரேட் சொல்ல முடியாது. But A to Z item, sofa, கட்டல், பீரோ, பெட்டு, குக்கர். 3 லிட்டர் குக்கர் ஒரு ஒரு 500 ரூபாயில் கிடைக்கும் உங்களுக்கு. 5 லிட்டர் குக்கர் உங்களுக்கு 650 ரூபாயில் கிடைக்கும். இது இல்லாமல் டீப்பா, பாத்திர ஐட்டம் நிறையா இருக்கும். பீரோ ரொம்ப ரேட் கம்மியில் கிடைக்கும். நிறைய டைமில் எங்களுக்கு கடைக்கு ஆஃபர் போடுவோம். அந்த ஆஃபர் போடும்போது ரொம்ப கம்மி ரேட்டில் உங்களுக்கு பொருள் கிடைக்கும். இது மேலே நிறைய கிஃப்ட்ஸ் வேணும், அந்த மாதிரி கிஃப்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் ரோலிங் சேர் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க ரோலிங் சேர் பாருங்கள். அந்த மார்க்கெட் போனால் 4500 ரூவா, 4800 ரேட்டு எங்கிட்ட ஒரே ஒரு 3500ல கிடைக்கும். இது இல்லாமல் பிளாஸ்டிக்கு ஸ்டூல், இது இரும்பு ஸ்டூல் இருக்குது. மார்க்கெட் போனால் 2000 ரூபா, 1900 கிடைக்கும். எங்கிட்ட ஓன்லி ஃபார் 1350 ரூபாயில் கிடைக்கும். அது இல்லாமல் நான் உட்காந்துருக்கிற சேர் பாருங்கள், வால்வோ சேர். அது உட்காந்துனா தூங்கிடலாம். தூங்கிட்டு வந்து யூஸ் பண்ணணும், பண்ணிக்கலாம். 2800 ரூபாயில் கிடைக்கும். ஹெவி சேர், 150 கிலோ வெயிட் தாங்கும் அந்த சேர். டூ இன் ஒன்ல யூஸ் பண்ணுறதுக்கு, வீட்டில் வயசானவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் பெட்டு பாருங்கள், ட்ரிபிள் ஃபோல்டு பெட், ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கும், ஃபோமில் இருக்கும். ஒன்லி ஃபார் 999ல கிடைக்கும். 999 மட்டும் தான் அந்த பெட். நிறைய டைம் ஆஃபர் வரும்போது இதுலேயே கம்மியில் உங்களுக்கு பொருள் கிடைக்கும். இது இல்லாமல் கட்டல் ஐட்டம்.
அந்த எஸ் டைப்
ஆஃபீஸ் டேபிள் பாருங்க. ஆஃபீஸ் டேபிள் ரொம்ப திக்னஸ் இருக்கும். அது மார்க்கெட் போனால் 6500 ரூவா, 7 ரூபா கிடைக்கும். எங்கிட்ட ஒன்லி ஃபோர் 4000ல இந்த டேபிள் கிடைக்கும். 3800லேயே கிடைக்கும் உங்களுக்கு. எஸ் டைப் சேர் உங்களுக்கு 2500லேயே கிடைக்கும். அது ஆஃபர் வரும்போது இந்த மாதிரி அயர்ன் பாக்ஸ் அந்த மாதிரி ஃப்ரீ ஐட்டமே கிடைக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் கட்டல், 4க்கு 6 கட்டல் உங்களுக்கு 8500லேயே கிடைக்கும்.
அந்த இதில் இது நிறைய வெரைட்டி, நிறைய மாடல் வேணால் கிடைக்கும். அது நான் சாம்பிள் மட்டும் காட்டுறேன். இதில் கம்மியில் வேணும் உங்களுக்கு இரும்பு கட்டில் வேணால் கிடைக்கும். ஃபுல்லாக தகடில் இருக்கும். இரும்பு கட்டில் 7 ரூபாயில கிடைக்கும். ஃபுல் ஆர்ச் மாடல் வரும். இது இல்லாமல் ப்ளவுட் கட்டில் பின்னாடி இருக்கும் பாருங்கள், டிசைனிங். ஆமாம், ஒரே ஒரு 5500ல கிடைக்கும். ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கட்டில், 250 கிலோ வெயிட் தாங்கும். இது அப்புறமா பீரோ பாருங்க, உட்டன் பீரோ. உட்டன் பீரோ ஃபுல்லாக ஃப்ரண்ட்ல கண்ணாடி வரும். ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு 10,000 ரூபா தான். இது இல்லாமல் டபுள் டோர் பீரோ மார்க்கெட்டில் போனால் 13,000 14,000 வாங்குவோம். எங்கிட்ட வந்தாங்கன்னா ஒரு ஒரு 10,500 ரூவா. இது மேலே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும்போது குக்கர் ஐட்டம் இருக்கும் சார், மிக்ஸி இருக்கும் சார், கெஸ்ட் இருக்கும் சார், ஃப்ரீ ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள், டபுள் டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரே ஒரு உங்களுக்கு 5500 கிடைக்கும். சாதா ட்ரெஸ்ஸிங் டேபிள் 2000லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டில் கிடைக்கும். 2000 ரூபா, 2500, 3000 ரூபா அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வரும். இது அப்புறமா வந்தோடனே பெட் பாருங்கள். பெட்டு டபுள் பெட்டு, ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி பெட்டு உங்களுக்கு 2800லேருந்து 3000லேருந்து உங்களுக்கு டபுள் பெட்டு கிடைக்கும். ட்ரிபிள் பெட் உங்களுக்கு மார்க்கெட்டில் போனால் 6500 அந்த மாதிரி கேட்கும். எங்கிட்ட ஒரே ஒரு 4500ல பெட் கிடைக்கும். அதுவும் ஃபேன் ஐட்டம் வேணும், ஏர் கூலர் வேணும்னா 50 லிட்டர் ஏர் கூலர் உங்களுக்கு 6500ல ஏர் கூலர் கிடைக்கும். இது மேலே ஆஃபர் வந்தாருன்னா உங்கள் அயர்ன் பாக்ஸ் அந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துடும். ஃபேன் ஐட்டம்னா ஒரே ஒரு 1000 ரூபாலேருந்து ஃபேன் கிடைக்கும் உங்களுக்கு. டேபிள் ஃபேன் ஒரே ஒரு 1000 ரூபாலேருந்து கிடைக்கும். ஸ்டார்டிங் ரேட் 1000 ரூபா, 1500லேருந்து உங்களுக்கு நல்லா ஃபேனே கிடைக்கும். அது அப்புறமா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு அந்த மாதிரி வேணும் ரொம்ப பெஸ்ட் ரேட்டு தான். Whirlpool fridge, Haier fridge, Samsung fridge இது உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து 20-25% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது அப்புறமா ட்ரிபிள் டோர் பீரோ பாருங்கள், 3 டோர் பீரோ. அந்த மார்க்கெட் போனாங்கன்னா 14,500 ரேட்டு வரும். எங்கிட்ட வந்த ரேட்டு உங்களுக்கு 12,500 வரும். அது அப்புறமே கிஃப்ட் மேலே ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பூஜா பாக்ஸ் இருக்குது. அந்த பூஜா பாக்ஸ் பாருங்கள், அது வுட்டன் பூஜா பாக்ஸ் உங்களுக்கு ஒரே ஒரு 3500 கிடைக்கும். அது அப்புறம் வாஷிங் மிஷின் இருக்குதா, Samsung washing machine, IFB washing machine, வேர்புல்ல கிடைக்கும். சாதா வாஷிங் மிஷின் ஒரே ஒரு 10,000 ரூபா தான். அது ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 5,000 உங்களுக்கு கிடைக்கும். 10 வருஷம் வாரண்டி கூட கிடைக்கும். கேஸ் ஸ்டவ் வந்து பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் கிடைக்கும், சூர்யா கேஸ் ஸ்டவ் கிடைக்கும். அது இல்லாமல் ரோலிங் சேர் மார்க்கெட் போனால் 3000 3500 ரேட் வரும். அந்த ஃபிட்டிங் பண்ணுறது இல்லாமல் இருக்குது. அந்த ஓன்லி சேர் 2400 தான். அது அப்புறமா பார்த்தோம்னா சோஃபா இருக்க பாருங்கள், நிறைய மாடல் குடோன்ல இருக்க. சும்மா ஒரு பீஸ் சாம்பிள் மட்டும் தான் இங்கே இருக்கும். சோஃபானா ஒரு ஒரு 4500லேருந்து ஸ்டார்டிங் ரேட் வரும். மரத்து sofa, wood sofa, rexine sofa, lamination sofa, எல்லா சோஃபா உங்களுக்கு வேணால் கிடைக்கும். பாத்திர ஐட்டம் A to Z பாத்திர ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு யூஸ் பண்ணுற A to Z பாத்திரம் கிடைக்கும். பாத்திர ஸ்டாண்டு, பாத்திர ஐட்டமு, பித்தளை ஐட்டமு, வுட்டன் டீப்பா ஒரே ஒரு 1500 ரூபான்னு கிடைக்கும். வுட்டன் டீப்பா.
இது இல்லாமல் குக்கர் ஐட்டம் பாருங்க. நான் சொன்ன முன்னாடியே 500 அளவு குக்கர் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய குக்கர் வெரைட்டி இருக்கும். 3 லிட்டரு, 5 லிட்டரு, 7 லிட்டரு, 10 லிட்டரு, 12 லிட்டரு. அதுக்கப்புறம் சேர் பாருங்க, நைலான் சேர் ஒரே ஒரு 400 ரூபா. இப்போ ஆஃபர் இருக்குது, அதுக்காக 400 ரூபா. அந்த ரேட் சேர் ரேட்டு 550 ரூபா தான். இப்போ ஆஃபர் ரேட்டு ஒரே ஒரு 400 ரூபா தான் சேர் ரேட்டு. அது அப்புறமா நீங்கள் சில்லறை ஐட்டமில் பார்த்தோன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் பாருங்க. பஜாரில் போயிட்டு பார்த்தோன்னா இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் 2000 ரூபா, 2500 ரூபா. அது எங்கிட்ட ஆஃபரில் வாங்கும்போது இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்லி ஃபார் 1400 ரூபாயில் கிடைக்கும். ஆஃபர் இப்போ ரேட்டு ஒரே ஒரு 1400 ரூபா. பிஜியன் பிராண்டு வந்து வாரண்டியோட வரும். அதுக்கப்புறமா பட்டர்ஃப்ளை டவர் ஃபேனு. அதுக்கப்புறம் வாட்டர் ஆரோ, 9 லிட்டர் வாட்டர் ஆரோ உங்கள் பெஸ்ட் ரேட்டு உங்கள் 5500ல கிடைக்கும். அதுக்கப்புறம் சில்லறை ஐட்டம் A to Z கிடைக்கும்.
இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கு. கடையில் எல்லா ஐட்டம் பார்த்தியா? இப்போ வந்து எனக்கு வந்து வேலை பண்ணுங்க. வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளோதான். Okay, bye bye.